Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்கான இந்த நவம்பர் மாதத்திற்கான டேரோ கார்டு ரீடிங் மூலயமா உங்களுக்கு வரக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் எந்த முருகர் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் அண்ட் அதற்கான பலன்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கலாம் இந்த நவம்பர் மாதத்திற்கு. இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ உங்களுடைய எனர்ஜியானது ரொம்ப ஸ்ட்ராங்கான எனர்ஜியாக இருக்கும். ரொம்ப டேலண்ட்டை வெளிக்காட்டக்கூடிய ஒரு எனர்ஜி இருக்கும். இண்டிபெண்டான எனர்ஜி இருக்கும். ஸோ எதா இருந்தாலும் என்னால் துணிஞ்சு செய்ய முடியும், செயல்படுத்த முடியும். சப்போர்ட், யாருடைய சப்போர்ட் இருக்கோ இல்லையோ, நான் என்னுடைய காரியங்களை சிறப்பாக செய்வேன். எல்லா விதமான நல்ல கெட்ட விஷயங்களை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த தெம்பு கெப்பாசிட்டி எனக்கு இருக்கு. ஸோ உங்களை நீங்கள் அதிகமாக நம்புவீங்க. உங்களை நீங்கள் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுவீங்க. ரொம்ப உங்களுடைய டேலண்ட், திறமையை வந்து ரொம்ப அலாதியாக வெளிப்படுத்துவீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ இந்த மாதம் நீங்கள் மிதுன ராசி என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ஒரு விதமான மனக்கட்டுக்குள்ள ஒரு பயம், ஏதோ ஒரு பதட்டம், இல்லை இதை செஞ்சால் இது ஃபெயிலியர் ஆகிடுமா, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்ற ஒரு பய உணர்வு இருக்கும். இல்லை ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பீங்க. ஸோ நம்ம இப்போ சேஃபாக இருக்கிறோம், ரிஸ்க் எடுத்தால் அந்த சேஃப்டி போயிடுமா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான ஒரு மன ரீதியான அந்த ட்ராப்ல இருந்தெல்லாம் நீங்கள் வெளியேற போறீங்க இந்த மாதம் அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ அதற்கான முயற்சி நீங்கள் செய்யணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதற்கான ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்குள்ளே கொண்டு வரணும். ஸோ ரொம்ப சேஃபாக இருக்க வேண்டாம், சேஃப் அண்ட் செக்யூராகவே போக வேண்டாம். சில விஷயங்கள் அப்படி அடி எடுத்து வச்சு தான் பார்க்கலாமே அப்படி ஒரு மனநிலைமை உங்களுக்கு இருக்குன்னா, ஸோ அதை தாராளமாக அதை ஆக்ஷனில் வெளிப்படுத்தலாம் அப்படின்னு இருக்கு. அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, இழந்த விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி தக்க வச்சுக்கலாம் அண்ட் மேற்கொண்டு புதிய விஷயங்கள், புதிய நன்மைகளை எப்படி வர வைக்கலாம் நம்மளுடைய வாழ்க்கையில, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர விட்டு போனவங்க, இழந்த விஷயங்கள், உங்க கைவிட்டு போனது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது. எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் கொடுத்ததோ அந்த விஷயங்களை பற்றியும் யோசிக்க கூடாது. அதெல்லாம் நீங்க செய்யவே கூடாது இந்த மாதம் அப்படின்னு இருக்கு. நீங்க என்ன கலர்ஸ் இந்த மாதம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒயிட் அண்ட் ஸ்கை ப்ளூ கலரை நீங்க யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்றதுனால நெகட்டிவான விஷயங்கள், நெகட்டிவான மைண்ட் செட், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நீங்கள் ரிலீஸ் பண்ணுவீங்க. பாசிட்டிவிட்டியை உங்களுக்குள்ள உள்ள கொண்டு வருவீங்க. ஸோ இன்னொன்று பாசிட்டிவான டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்குள்ள இன்னர் செல்ஃப்ல நடக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் போது அப்போது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ஒரு பெஸ்ட்டான மாதமாக அமையக்கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ரெண்டு கலர்ஸை வந்து நீங்கள் டெய்லியும் போடக்கூடிய ட்ரெஸ்லையோ இல்லை பயன்படுத்தக்கூட பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லையோ பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ நீங்கள் அதிகமாக இந்த ரெண்டு கலர்ஸை யூஸ் பண்ணணும். அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு ஒரு புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இப்போ சிங்கிளாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கமிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலாம். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் சில ஆக்ஷன்ஸை எடுக்கிறதுக்கு ஒரு தயக்கம் இருந்திருக்கும், இல்லை அதுக்கான டைம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அதற்கான டைம் வாய்ப்பு இந்த மாதம் கிடைக்கும். ஸோ அப்போ ஒரு புதிய விதமான ஆக்ஷன்ஸ் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் எடுக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பார்ட்னரோ அந்த ஒரு ஆக்ஷன் நியூ பிகினிங்காக இருக்கு. ஓகே, நியூ பிகினிங்கான ஆக்ஷன் இந்த மாதம் எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. மிதுன ராசியில இருக்கக்கூடிய உங்களுடைய கரியர் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க நிதானமா யோசிச்சு செயல்படணும் அப்படின்னு இருக்கு. அப்பப்போ கொஞ்சம் பாஸ் கொடுத்து போனா கூட பரவாயில்ல. ஸோ ஒரே ஃப்ளோவாக போயிட்டு எல்லாத்தையும் உடனே அந்த டைமுக்கு செஞ்சிடணும், அவசரமாக செய்யணும் அப்படின்றது அவசரப்பட்டீங்கன்னா எல்லாமே ஸ்பாயில் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப பொறுமையாக நிதானமாக உங்களுடைய தொழில் சார்ந்த வேலை சார்ந்த விஷயங்களை கையாளணும். கொஞ்சம் பாஸ் கொடுத்து அதுக்கப்புறம் நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பொறுமையாக போகணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இந்த ராசியில இருக்கக்கூடிய உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபினான்ஷியலி ரொம்ப பேடான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்க. நிறைய வந்து நான் எவ்வளோ வருமானம் வருதோ அதுக்கேற்ற செலவுகள் வந்துடுது, எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குதோ அதை ஈக்குவல் பண்ணுற மாதிரி தேவையில்லாத சில விரயங்களும் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும் உங்களுக்கு. அது வருத்தமான மனநிலை இருக்கும் இல்லையா? ஸோ அதை சரி செய்யறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இதை செஞ்சால் இந்த ஒரு விஷயங்கள், இந்த ஒரு நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் நம்ம டேலி பண்ணிடலாம், இந்த செலவுகள்லாம் நம்ம குறைச்சிடலாம், டேலி ஆகிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப நீங்கள் சோகமாக இருக்க வேண்டாம், உங்களுக்கு சந்தோஷமும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் அதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்த மாதம் உருவாக்கி கொடுக்கும். ஸோ இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க.
உங்களுடைய ஸ்டடீஸை வந்து உற்சாகமாக, அதாவது உங்களுடைய ஸ்டடீஸை ரொம்ப லவ் பண்ணி நீங்கள் படிப்பீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ அதை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ இந்த டைம், இந்த மாதம் வந்து உங்கள் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறனாலும் நீங்கள் அதற்கான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணும் போது அதை பெஸ்ட்டாக உங்களால் அதுக்கான அவுட்புட் கொடுக்க முடியும். ஸோ இந்த ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, முதியவர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுடைய வேல்யூ என்ன, உங்களுடைய அந்த பவர் என்ன, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரும். ஸோ உங்களுடைய உதவிகள், உங்களுடைய அட்லீஸ்ட் ஒரு அட்வைஸாவது யாரோ ஒருத்தருக்கு, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸில் யாரோ ஒருத்தருக்கு தேவைப்படும். ஸோ அந்த விஷயம் அது நடக்கும் போது நீங்கள் உங்களுடைய உதவிகள் அவங்களுக்கு கொடுக்கும் போது அப்போ உண்மையாக உங்களுடைய வேல்யூ என்ன, உங்களுடைய அங்கீகாரம் என்ன அப்படின்ற விஷயங்கள் அவங்களுக்கு வந்து தெரிய வரும். சில பேர் உங்களை வந்து மரியாதை நிமித்தமாக அங்கீகரிப்பாங்க, உங்களை வந்து ஹானர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய இத்தனை வருஷ எக்ஸ்பீரியன்ஸுக்கும் உழைப்புக்கும் உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டுக்கும் நிச்சயமாக அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும் இந்த மாதம் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்ல வருது. மிதுன ராசி உங்களுக்கான நவம்பர் மாதத்துக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். ஸோ இப்போ உங்களுக்கு இப்போ நீங்க இந்த மாதம் எந்த முருகர் வழிபாடு செஞ்சா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி உங்களுக்கான முருகர். இந்த மாதம் நீங்க கொல்லிமலை முருகரை வழிபடணும். கொல்லிமலையில இருக்கக்கூடிய அந்த முருகர், சுப்பிரமணிய முருகரை நீங்க வந்து வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா நீங்க நேரிலேயே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். முடியாத பட்சத்துல நீங்க ஆன்லைன்ல கூட அவருடைய போட்டோஸ் எடுத்து வச்சு கூட நீங்க உங்களுடைய ப்ரொஃபைல் டிபியில வச்சோ டெய்லியும் பார்த்து வழிபாடு செய்யலாம். அவரை நினைச்சு கூட டெய்லியும் நீங்க தியானம் செய்யலாம். பத்து டு இருபது நிமிஷம் டெய்லியும் தியானம் செய்யலாம். இதை செய்யும் போது உங்களோட வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள்லாம் சீக்ரெட்டா இருக்கோ, எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுடைய அறிவுக்கு இன்னும் புலப்படாம இருக்கோ, எதெல்லாம் வந்து ரொம்ப மர்மமா இருக்கோ, கிளாரிட்டி இல்லாம இருக்கோ, இது எல்லா வித முடிச்சுகளும் உங்களுக்கு வந்து முருகர் அவிழ்க்க அவிழ்த்து விட்டுருவார். அந்த முருகர் அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுவாரு. ஸோ இது எல்லாமே உங்களுடைய இன்ட்யூஷன் மூலியமாவோ உங்களுடைய எண்ணங்கள் மூலியமாவோ உங்களுக்கு அதனுடைய கிளாரிட்டி, அதனுடைய ஆன்சர் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். முருகர் உங்களுக்கு உங்களுடைய சிந்தனை மூலியமாவே அந்த ஆன்சரை கொடுப்பாரு, கிளாரிட்டி கொடுப்பாரு அப்படின்றது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு முருகர் மெசேஜாக இருக்கு. ஸோ மிதுன ராசி உங்களுக்கான நவம்பர் மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் முருகர் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் இந்த மாதத்திற்கான வேண்டுதல்களையும் கண்டிப்பாக பதிவிடுங்க. நன்றி.